ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். வந்த உடனே அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ், உங்களுக்கு பிடிச்ச கதைகள், படிக்க விட்டு போன கதைகள், அல்லது படிச்சும் மறந்து போன கதைகள், அல்லது எத்தனை தடவை படித்தாலும் கேட்டாலும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நம்ம சேனல் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு kalki அவர்கள் எழுதிய சோலைமலை இளவரசி அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான சரித்திர சமூக நாவல். ரெண்டுமே மிக்ஸ் ஆனது, ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை. அதனுடைய பகுதிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் அந்த நாவலோட அடுத்த பகுதி இப்போ கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி ஐந்து, அத்தியாயம் பதிமூன்று, உல்லாச வாழ்க்கை. அன்று மத்தியானம் மறுபடியும் பொன்னம்மாள் சாப்பாடு கொண்டு வந்தாள். இலையை போட்டு பரிமாறினாள். குமாரலிங்கம் மௌனமாக சாப்பிட்டான். காலையில கலகலப்பா இருந்தையே, இப்ப ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று அவனை பார்த்து பொன்னம்மாள் கேட்டாள். ஒண்ணுமில்ல பொன்னம்மா, காலையில நீ சொன்ன விஷயங்களை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் என்றான் குமாரலிங்கம். என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்த என்று திரும்பவும் பொன்னம்மாள் கேட்டாள். உன் தகப்பனார் என்னிடம் இவ்வளவு கோபமா இருக்கும்போது நான் இங்கே இருக்கலாமா என்று யோசனையா இருக்கு. காலையில உன்னை ஒண்ணு கேட்க வேணும்னு இருந்து நினைச்சுக்கிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். உனக்கு மறதி ரொம்ப அதிகம் போல இருக்கு என்றாள் பொன்னம்மாள். அப்படி ஒன்னும் நான் மறதிக்காரன் இல்ல. உன்னோட முகத்தை பார்த்தாதான் பல விஷயங்கள் அப்படியே மறந்து போகுது. வயிற்று பசியை தவிர இல்ல என்று குறுக்கிட்டு சொன்னாள் பொன்னம்மாள். ஆமா, வயிற்று பசியை தவிர்த்துதான். பசி வந்துட பத்தும் பறந்து போகும்னு பெரியோர் வாக்கு இருக்குல்ல. போகட்டும், காலையில என்ன என்ன கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அதை சொல்லு. சூரியன் உதிச்சு ஒரு நாளிகை பொழுதுக்கு இந்த பக்கமா ஒரு பெரிய மனுஷர் போனாரு. அவரு முகத்தை பார்த்தா ரொம்ப கோபக்காரன்னு தோணுது. ஒருவேளை அவர்தான் மணியக்காரரோன்னு கேட்க என்னன்னு இருந்தாலும் இருக்கும். அவரு பின்னாடியே ஒரு நாய் வந்துச்சா? ஆமா, பெரிய வேட்டை நாய் ஒண்ணு வந்தது. இங்க வந்ததும் அது குரைச்சுது. அந்த பெரிய மனுஷர் கையில இருந்த தடியினால அதோட மண்டையில ஒரு அடி போட்டார். அப்படின்னா நிச்சயமா அது என்னோட அப்பாதான். உன்னை அவர் பாத்திரலையே என்று பொன்னம்மாள் திகிலுடன் கேட்டாள். இல்ல, என்ன பார்க்கல அவரு. அந்த மொட்டை சுவருக்கு பின்னால நான் மறைஞ்சுக்கிட்டேன். நாய்க்கு மோப்பம் தெரிஞ்சு குரைச்சிருக்கு. அதுக்கு பலன் தலையில ஓங்கி ஒரு அடி விழுந்தது. நல்ல வேளை கரும்பு தோட்டத்துக்கு இந்த வழியாதான் அப்பா தினமும் போவார். தப்பி தவறி அவர் கண்ணுல மட்டும் நீ பட்டுடாத.
அவர் கண்ணுல படாம இருக்கிறது என்ன, இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட உத்தேசம் பண்ணியிருக்கேன். அதான் சரி, உடனே நீ போயிடு. முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆண் பிள்ளைய நான் நம்புனானே, என்னுடைய புத்திய விறகு கட்டையால அடிச்சுக்கணும். இவ்விதம் பொன்னம்மாள் சொன்னபோது அவளுடைய கண்கள் கலங்கி கண்ணீர் துளிக்கும் நிலையில் இருப்பதை குமாரலிங்கம் கவனித்தான். சற்று முன்னால் அவன் யோசித்து முடிவு செய்திருந்த தீர்மானங்கள் எல்லாம் காற்றிலே பறந்து போயின. இந்த கள்ளங்கபடமற்ற பெண்ணை முதன் முதலில் தான் சந்தித்து இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகவில்லை என்பதை அவனால் நம்ப முடியவில்லை. உன்னை பிரிஞ்சு போவதற்கு எனக்கு கஷ்டமாதான் இருக்கு. ஆனாலும் வேற என்ன செய்யட்டும், நீ தான் சொல்லேன் என்று குமாரலிங்கம் உருக்கமான குரலில் கூறினான். நீ இப்போது சொன்னது நெசமா இருந்தா என்னையும் உன்னோட இட்டுக்கிட்டு போ என்று மணியக்காரர் மகள் கூறிய பதில் குமாரலிங்கத்தை ஒரு குலுக்கு குலுக்கி விட்டது. சற்று நிதானித்து விட்டு அவன் சொன்னான், பொன்னம்மா, உன்னையும் என்னோட அழைச்சிக்கிட்டு போகவா சொல்ற? அதுக்கு எனக்கு பூர்ண சம்மதம் தான். உன்னை பார்த்தப்புறம் கல்யாணம் செஞ்சுக்கலையேன்னு ஒரு தீர்மானத்தை கூட நான் கைவிட்டுட்டேன். ஆனா சமய சந்தர்ப்பம் இப்போ சரியே இல்லையே. நானும் போலீஸ் புலிகள் கிட்ட அகப்படக்கூடாதுன்னு தப்பி ஓடி வந்தவன். என்ன நான் காப்பாத்திக்கிறதே பெரும் கஷ்டம். உன்னையும் கூட கூட்டிக்கிட்டு எங்க போக, என்னத்த செய்ய, நீயே சொல்லு. என்ன உன்னோடு கூட்டிக்கிட்டு போறது கல்ல கட்டிக்கிட்டு கேணியில விழுற மாதிரிதான். அது எனக்கு தெரியாமல் இல்ல. அதனாலதான் உன்னை இங்கேயே இருக்க சொல்றேன் என்றாள் பொன்னம்மாள். அது எப்படி முடியும் பொன்னம்மா? நீ தான் சொன்ன உன்னோட அப்பா என்னை பார்த்துட்டா கடிச்சு விழுங்கி விடுவார்னு. அது மெய்தான். ஆனா இந்த பாலங்கோட்டையிலையும் இதை சேர்ந்த காடுகள்லயும் நீ யார் கண்ணிலையும் படாம எத்தனை நாள் வேண்டுமானாலும் இருக்கலாமே. சாப்பாடு கொண்டு கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். அப்புறம் உனக்கு என்ன பயம்? எனக்கு ஒரு பயமும் இல்ல பொன்னம்மா. ஆனா எத்தனை நாளைக்கு உனக்கு இம்மாதிரி சிரமம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது? என்ன காரணத்தை சொல்லி தினம் தினம் நீ சாப்பாடு கொண்டு வருவ? வேண்டாம் பொன்னம்மா, நான் எங்கேயாவது போய் தொலைகிறேன். உனக்கு கஷ்டம் கொடுக்க நான் விரும்பல. பொன்னம்மாள் பரிகாசத்துக்கு அறிகுறியாக கழுத்தை வளைத்து தலையை தோளில் இடித்து கொண்டு கூறினாள். பேச்ச பாரு பேச்ச, எனக்கு கஷ்டம் கொடுக்க விரும்பலையா? நான் தான் சொன்னனே, நீ இந்த இடத்தை விட்டு போனாதான் எனக்கு மன கஷ்டம் உண்டாகும்னு. நானும் பெண் ஜென்மம் எடுத்தவ, உயிர் இருக்கிற வரைக்கும் யாருக்காவது சோறு படைச்சுத்தானே ஆகணும். உனக்கு கொஞ்ச நாள் சோறு கொண்டு வந்து கொடுக்கறதுல எனக்கு என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்ல. தோட்டத்துல கரும்பு வெட்டி வெல்லம் காய்ச்சி முடியறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். அது வரைக்கும் நான் இந்த வழியாக தினம் தினம் போக வேண்டி இருக்கும். அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போவேன். அப்போ உனக்கும் கொண்டு வர்றேன்.
குமாரலிங்கம் உடனே குறுக்கிட்டு, பொன்னம்மா, உன்னோட அப்பாவை நினைச்சா எனக்கு கொஞ்சம் பயமாதான் இருக்கு. அவரை பாக்குறப்பவே முன்கோபக்காரர்னு தோணுது. என் பேர்ல வேற அவருக்கு விசேஷமான கோபம் இருக்கு. அதுக்கு காரணம் இல்லாமலும் போகல. தப்பி தவறி என்னைக்காச்சும் ஒரு நாள் நாம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அவரை பார்த்துட்டா என்ன கதி ஆறுது? என்னை பத்தியே நான் சொல்லல, உனக்காக தான் நான் பயப்படுறேன் என்றான் அவன். ஐயா, எங்க அப்பா பொல்லாத மனுஷர் தான். ஆனா ஊருக்கு தான் அவர் பொல்லாதவர், எனக்கு நல்லவர். ஒரு நாள் சின்னாயி என்ன பாடா படுத்துறத பாத்துட்டாரு. சின்னாய போட்டு மொத்து மொத்துன்னு மொத்திட்டாரு. அதாவது உங்க அப்பாவனால உனக்கு ஒன்னும் அபாயம் இல்ல, வந்தா எனக்கு தான் வரும்னு சொல்றியா? அந்த கேலியை விரும்பாத பொன்னம்மாள் முகத்தை சினுக்கிக் கொண்டு சொன்னாள். அப்படி ஒண்ணும் நான் சொல்லல. எங்க அப்பாவுக்கு நான் செல்ல பொண்ணு. சமயம் பார்த்து பேசி உன்னோட விஷயத்துல அவருடைய மனசை மாத்திரலாம்னு எண்ணிட்டு இருக்கேன். முதல் நாள் இரவு சோலைமலை மகாராஜாவும் இளவரசியும் பேசிக் கொண்டிருந்த காட்சியையும் தான் பலகணியின் அருகில் மறைந்திருந்து ஒட்டு கேட்ட வார்த்தைகளையும் குமாரலிங்கம் நினைவு கூர்ந்தான். பொன்னம்மா, நீ என்னதான் பிரயத்தனம் செஞ்சாலும் கூட உன்னோட அப்பாவோட மனச மாத்த முடியும்னு எனக்கு தோணல என்றான் அவன். ஏன் நீ இவ்வளவு அவநம்பிக்கைப்படுற? கொஞ்சம் பொறுத்திருந்து என்னுடைய சாமர்த்தியத்தை பாரேன் என்றாள் பொன்னம்மாள். நீ சாமர்த்தியக்காரிதான், அதை பத்தி எனக்கு ஒன்னும் சந்தேகம் இல்ல. ஆனா என் விஷயத்துல எதுக்காக நீ இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கிற? இன்னைக்கோ நாளைக்கோ என்ன போலீஸ்காரர் வேட்டையாடி பிடிச்சிருவாங்க. அப்புறம் இந்த ஜென்மத்துல நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கவே முடியாது. என் உடம்புல இருக்கிற உயிர் ஒரு மெல்லிய கயித்து முனையில தொங்கிக்கிட்டு இருக்கு. எந்த நிமிஷத்துல இந்த கழுத்துல சுருக்கு விழுமோ தெரியாது. இப்படிப்பட்ட நிலைமையில உள்ள என்ன நீ நம்ப வேண்டாம் பொன்னம்மா, நம்பி ஏமாத்தமடைய வேண்டாம் என்று குமாரலிங்கம் இறங்கிய குரலில் சொன்னான். பொன்னம்மாள் உணர்ச்சி மிகுதியால் ஒன்றும் பேசாமல் சற்று நேரம் சும்மா இருந்தாள். பின்னர் கூறினாள், ஐயா, விதி அப்படி இருக்கும்னா அதை யாராலையும் மாத்த முடியாது. ஆனா சோழமலை முருகன் அருளால அப்படி ஒரு நாளும் நடக்காதுன்னு எனக்கு தைரியம் இருக்கு. என்னுடைய அப்பாவோட மனசை மாத்துறதுக்கு என்னுடைய சாமர்த்தியத்தை மட்டும் நான் நம்பி இருக்கல, சோலைமலை முருகனுடைய திருவருள நம்பி இருக்கேன். நேத்து ராத்திரி அப்பா இன்னொரு விஷயமும் சொன்னாரு. இந்த இங்கிலீஷ்கார பையன் அவனுங்களையெல்லாம் நம்பிடக்கூடாது. குனிஞ்சா முதுகுல உட்கார்ந்துருவாங்க, நிமிந்து பார்த்தா காலில் விழுவாங்க. இவங்களை இந்த பாடுபடுத்தி வைக்கிற காங்கிரஸ்காரங்களோட கையிலேயே மறுபடியும் கவர்மெண்ட் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. இன்னைக்கு தலைமறைவா ஒளிஞ்சு திரியற குமாரலிங்கம் நாளைக்கு ஒருவேளை ஜில்லா கலெக்டராகவோ மாகாண மந்திரியாகவோ வந்தாலும் வருவான். அப்படி வந்தா சோலைமலை முருகன் தான் நம்மளை காப்பாத்தணும். காங்கிரஸ்காரனுங்க மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்தா என்னென்ன அக்கிரமம் செய்வானுங்களோ தெரியாது என்று அப்பா ரொம்ப ஆத்திரமாக பேசினாரு. அதோட காங்கிரசுக்கும் சர்க்காருக்கும் ஏதோ ராஜி பேச்சு நடக்கிறதாக கேள்வின்னும் சொன்னார் அவரு. ஐயா, நீ ஒருவேளை மந்திரியாகவோ ஜில்லா கலெக்டராகவோ வந்தா அக்கிரமம் ஒண்ணும் செய்ய மாட்டியல்லையா?
அப்பாவை கஷ்டத்துக்குள்ளாக்க மாட்டியல்ல என்று பொன்னம்மாள் கண்ணில் நீர் ததும்ப கேட்டாள். மாட்டேன் பொன்னம்மா, மாட்டவே மாட்டேன். பிராணம் போய் கொண்டிருந்த சமயத்துல சோறு கொண்டு வந்து போட்டு உயிர் பிச்சை கொடுத்த பொன்னம்மாளோட தகப்பனார ஒரு நாளும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். அவர் மேல ஒரு சின்ன ஈ எறும்பு உட்கார்ந்து கடிக்கிறதுக்கு கூட இடம் கொடுக்க மாட்டேன் என்றான் குமாரலிங்கம். மேலே கண்ட சம்பாஷணை நடந்த பிறகு ஏழு எட்டு தினங்கள் வரை அந்த பாழடைந்த சோலைமலை கோட்டையிலேயே குமாரலிங்கத்தின் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. ஆனந்தமாகவும் குதூகலமாகவும் சென்று கொண்டிருந்தது என்றே சொல்ல வேண்டும். மணியக்காரர் மகளிடம் அவனுடைய நட்பு நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தது. ஒவ்வொரு நாளும் பொன்னம்மாள் சாப்பாடு கொண்டு வந்த போது குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் கூட கொண்டு வந்தாள். பிரதி தினமும் அவளுடைய கால்மெட்டியின் சத்தத்தோடு கலகலவென்ற சிரிப்பின் ஒலியும் சேர்ந்து வந்தது. எனவே அந்த பாழும் கோட்டையில் ஒளிந்திருந்து கழித்த ஒவ்வொரு நாளும் ஒரு உற்சவ தினமாகவே குமாரலிங்கத்துக்கு சென்று வந்தது. சோலைமலை கோட்டைக்கு அவன் வந்து சேர்ந்த அன்று பகலிலும் இரவிலும் கண்ட அதிசய காட்சிகளை பிற்பாடு அவன் காணவில்லை. அவையெல்லாம் பல இரவுகள் சேர்ந்தாற்போல் தூக்கமில்லாதிருந்த காரணத்தினால் ஏற்பட்ட உள்ள கோளாறுகள் என்று குமாரலிங்கம் தேறி தெளிந்தான். ஆனால் இந்த விஷயத்தில் அவனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தெளிவு ஏற்பட்டதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பொன்னம்மாளுக்கு பிரமை அதிகமாகி வருவதை அவன் கண்டான். சோலைமலை இளவரசியை பற்றியும் மாறனேந்தல் மகாராஜாவை பற்றியும் குமாரலிங்கம் கனவிலே கண்ட காட்சிகளை திரும்ப திரும்ப அவனை சொல்ல வைத்து பொன்னம்மாள் அடங்காத ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். அதோடு அவன் கண்டதெல்லாம் வெறும் கனவல்லவென்றும் சுமார் நூறு வருடங்களுக்கு முன்னால் உண்மையாக நடந்தவை என்றும் பொன்னம்மாள் சாதித்து வந்தாள். அவள் கொண்டிருந்த இந்த குருட்டு நம்பிக்கை கூட குமாரலிங்கத்தின் உல்லாசம் அதிகமாவதற்கே காரணமாக இருந்தது. சில சமயம் அவன், மாறனேந்தல் மகாராஜா தான் குமாரலிங்கமாக பிறந்திருக்கிறேன், சோலைமலை இளவரசி தான் பொன்னம்மாளாக பிறந்திருக்கிறாய் என்று தமாசாக சொல்லுவான். வேறு சில சமயம் பொன்னம்மாளை பார்த்ததும், இளவரசியாரே வருக என்பான். மாணிக்கவல்லி, அரண்மனையில் எல்லோரும் சௌக்கியமா என்று விளையாட்டாக கேட்பான். குமாரலிங்கம் இப்படியெல்லாம் பரிகாசமாக பேசிய போதிலும் பொன்னம்மாளின் கபடமற்ற உள்ளத்தில் அவ்வளவும் ஆழ்ந்து பதிந்து கொண்டே வந்தன. அத்தியாயம் பதினான்கு. ஆனந்த சுதந்திரம். குமாரலிங்கம் அந்த இடிந்த கட்டடங்களுக்கு மத்தியில் அவ்வளவு உற்சாகமாகவும் உல்லாசமாகவும் நாட்களை கழித்து வந்ததற்கு பொன்னம்மாளின் நேசம் மட்டுமல்லாமல் வேறொரு காரணமும் இருந்தது. அரசியல் நிலைமையை பற்றி மணியக்காரர் சொன்னதாக பொன்னம்மாள் அன்று சொன்ன செய்திதான் அது. பிரிட்டிஷ் சர்க்காருக்கும் காங்கிரஸ் தலைவர்களுக்கும் ராஜி பேச்சு நடந்து வருகிறது என்பதை பரிபூரணமாய் அவன் நம்பினான். அதை பற்றி சந்தேகிக்கவே அவனுக்கு தோன்றவில்லை. அன்று தளவாய் பட்டணத்தில் நடந்தது போலத்தானே இமயமலையிலிருந்து குமரிமுனை வரையில் எல்லா நகரங்களிலும் கிராமங்களிலும் சூறாவளி புரட்சி நடந்திருக்கும்.
அந்த பிரிட்டிஷ் சர்க்காரால் எப்படி எதிர்த்து நிற்க முடியும்? ஜப்பான்காரனோ பர்மா எல்லைப்புறத்தில் வந்து கதவை தட்டி கொண்டிருக்கிறான். பிரிட்டிஷ் சர்க்கார் காங்கிரசுக்கு சரணாகதி அடையாமல் வேறு என்ன செய்ய முடியும் என்னும் கேள்வி அடிக்கடி அவன் மனதில் எழுந்து கொண்டிருந்தது. தளவாய் பட்டணம் சரித்திர பிரசித்தி அடைந்த விசேஷ தினத்தில் அவன் காதில் விழுந்த ஒரு சம்பாஷணையும் அவனுக்கு அடிக்கடி ஞாபகம் வந்து கொண்டிருந்தது. சப் ஜெயிலின் கதவுகளை உடைத்து கைதிகளை விடுதலை செய்துவிட்டு வீர முழக்கத்துடன் சுதந்திர கோஷங்களுடனும் திரும்பிய ஜனங்களில் கிராமவாசிகள் இருவர் பின்வருமாறு பேசிக் கொண்டார்கள். ஆமாம், இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டால் என்று ஒருவர் ஏதோ கேட்க ஆரம்பித்தார். அடைந்து விட்டால் என்ன, அதுதான் அடைந்து விட்டாகிவிட்டதே என்றார் இன்னொருவர் வெகு உற்சாகத்துடன். சரி, இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, இனிமேல் யார் நமக்கு ராஜா என்று கேட்கிறேன். பண்டித ஜவஹர்லால் நேருவா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா என்று கேட்டார் முதலில் பேசியவர். இரண்டு பேரிலே யார் ராஜாவானால் என்ன? நேரு ராஜா ஆனால் நேதாஜி மந்திரி ஆகிறார், நேதாஜி ராஜா ஆனால் நேருஜி மந்திரி ஆயிடுவாரு என்றார் இரண்டாவது பேசியவர். படிப்பில்லாத பட்டிக்காட்டு ஆசாமிகளின் மேற்படி பேச்சை அன்றைக்கு குமாரலிங்கம் கேட்டபோது அவன் உள்ளுக்குள்ளே சிரித்துக் கொண்டான். ஆனால் இப்போது அதை பற்றி எண்ணிய போது அவர்கள் பேச்சு ஏன் உண்மையாக கூடாது என்று அவனுக்கு தோன்றியது. ஜவஹர்லால் நேருவும் சுபாஷ் சந்திர போஸும் இந்தியாவின் ராஜாவாகவும் மந்திரியாகவும் வராவிட்டாலும் குடியரசின் அக்ராசனராகவும் முதன் மந்திரியாகவும் வரக்கூடும் தானே. அப்படி வரும்போது மணியக்காரர் சொன்னது போல இந்திய குடியரசு சர்க்காரில் தனக்கும் ஒரு பதவி ஏன் கிடைக்கக்கூடாது? கிடைக்காமல் இருந்தால்தான் ஆச்சரியமே தவிர கிடைத்தால் அதில் ஆச்சரியம் ஒன்றும் இராது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் குமாரலிங்கத்துக்கு குதூகலத்தை அளித்ததோடு ஓரளவு பரபரப்பையும் உண்டாக்கிவிட்டன. பொன்னம்மாளை தினம் பார்த்த உடனே, இன்றைக்கு ஏதாவது விசேஷம் உண்டா பொன்னம்மா? காங்கிரஸ் விஷயமாக அப்பா ஏதாவது சொன்னாரா என்று அவன் கேட்டுக்கொண்டு வந்தான். ஆனால் முதல் நாள் சொன்ன செய்திக்கு பிறகு பொன்னம்மாள் புதிய செய்தி எதுவும் கொண்டு வரவில்லை. உங்க ஊருக்கு பத்திரிகை வருவதில்லையா என்று ஒரு நாள் குமாரலிங்கம் கேட்டதற்கு பொன்னம்மாள் கூறினாள், வராமல் என்ன, எங்கள் வீட்டுக்கே பத்திரிகை வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மகாத்மா காந்தி சொல்லிவிட்டார் என்று எல்லா பத்திரிகைகளையும் நிறுத்திவிட்டார்களாமே, அதற்கு அப்புறம்தான் வருவதில்லை என்றாள் பொன்னம்மாள். புரட்சி திட்டத்தில் மற்றதெல்லாம் சரிதான், ஆனால் பத்திரிகை நிறுத்துகிற காரியம் மட்டும் சுத்த பிசகு என்று குமாரலிங்கம் தன் மனதுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். குமாரலிங்கம் சோலைமலை கோட்டைக்கு வந்து ஒளிந்து கொண்டு பத்து நாளைக்கு பிறகு சோலைமலை கிராமத்தில் ஒரு அதிசய சம்பவம் நடந்தது. அதை பார்த்து அந்த கிராமவாசிகள் எல்லோரும் திடுக்கிட்டு திகைத்து போனார்கள். கதைகளிலே அடிக்கடி எழுதுகிறார்களே, அதை போல அவர்களால் தங்களுடைய கண்களையே நம்ப முடியவில்லை. அந்த சம்பவம் என்னவென்றால், காந்தி குல்லா தரித்த இரண்டு காங்கிரஸ்காரர்கள் பகிரங்கமாகவும் தைரியமாகவும் அந்த கிராமத்துக்குள்ளே பிரவேசம் செய்ததுதான்.
காந்தி குல்லா மட்டும்தானா அவர்கள் தரித்திருந்தார்கள்? பம்பாய்க்காரர்களைப் போல கதர் கால் சட்டையும் கதர் ஜிப்பாவும் அணிந்திருந்தார்கள். கதர் ஜிப்பாவின் பேரில் ஜவஹர் வேஸ்ட் கோட்டு போட்டிருந்தார்கள். வேஸ்ட் கோட்டில் ஒரு சின்னஞ்சிறு மூவர்ண தேசிய கொடி தைக்கப்பட்டிருந்தது. அவர்களில் ஒவ்வொருவர் கையிலும் பெரிய மூவர்ண தேசிய கொடி ஒன்று கொண்டு வந்திருந்தார்கள். அதை கிராம சாவடி எதிரிலே இருந்த பிரம்மாண்டமான இலுப்ப மரத்தின் உச்சியில் கட்டி பறக்க விட்டார். கொடி பறக்கத் தொடங்கியதும் இரண்டு பேருமாக மாற்றி மாற்றி வந்தே மாதரம், பாரத மாதாவுக்கு ஜெய், புரட்சி வாழ்க முதலிய கோஷங்களை கிளப்பினார்கள். இதையெல்லாம் பார்த்து சோலைமலை கிராமவாசிகள் ஒரே அடியாக ஆச்சரியத்தில் மூழ்கி போனார்கள். காங்கிரஸ் கழகத்தை வெள்ளைக்கார சர்க்கார் அடியோடு அடக்கிவிட்டார்கள் என்றும், சிறையில் அவர்களை துன்புறுத்துகிறார்கள் என்றும், கலகம் நடந்த ஊர்களில் புகுந்து ஒன்றும் அறியாத ஜனங்களை கூட அடித்து இம்சிக்கிறார்கள் என்றும், போலீசாரிடம் அகப்படாமல் கலகம் செய்த காங்கிரஸ்காரர்கள் பலர் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் இம்மாதிரியான செய்திகளையே இதுவரையில் அந்த கிராமத்து ஜனங்கள் கேள்விப்பட்டு வந்தார்கள். அப்படி இருக்கும்போது இரண்டு கதர்குல்லாக்காரர்கள் திடீரென்று எங்கிருந்தோ வந்து பட்ட பகலில் பகிரங்கமாக கதர்கொடியை உயர்த்தி கோஷங்களை கிளப்பி கூப்பாடு போட்டதும் கிராமவாசிகளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த காந்தி குல்லாக்காரர்களின் அருகில் நெருங்கவே முதலில் கிராமத்தார் தயங்கினார்கள். அவரவர்கள் தத்தம் வீட்டு வாசலில் இருந்தே பயத்துடன் அவர்களை எட்டி பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கதர்குல்லா ஆசாமிகள் அவர்களை விடுகிற வழியாக இல்லை. கிராமத்துக்குள்ளே அவர்கள் வந்து மணியக்காரர் வீடு எது என்று விசாரித்ததும் கிராமத்தாருக்கு கொஞ்சம் தைரியம் வந்துவிட்டது. காந்தி குல்லாக்காரர்களின் அருகில் நெருங்கி அவர்கள் யார், எதற்கு வந்திருக்கிறார்கள் என்று விசாரிக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பதிலாக காந்தி குல்லாக்காரர்கள் சொன்ன சமாச்சாரம் அவர்களை ஒரே அடியாக பிரமிக்கச் செய்துவிட்டது. வெள்ளைக்கார சர்க்கார் தோற்று போய் காங்கிரசிடம் ராஜ்யத்தை ஒப்புவித்து விட்டார்கள் என்றும், அந்த ஜில்லாவுக்கு மேலதிகாரிகளாக தங்களை காங்கிரஸ் நியமித்திருக்கிறது என்றும், கலெக்டர்கள் தாசில்தார்கள் எல்லோரும் இனிமேல் தங்கள் கட்டளைப்படித்தான் நடக்க வேண்டும் என்றும் அவர்கள் சொன்னார்கள். இதையெல்லாம் அதிசயத்தோடு கேட்டுக்கொண்டே ஜனக்கூட்டம் காந்தி குல்லாக்காரர்களை பின்தொடர்ந்து சென்று மணியக்காரரின் வீட்டு வாசலை அடைந்தது. அப்போதுதான் கரும்பு தோட்டத்துக்கு புறப்பட்டு கொண்டிருந்த மணியக்காரரும் முதலில் சிறிது திகைத்து போனார். என்ன ஏது என்று விசாரித்தார். விஷயத்தை கேட்டதும் அவருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. சரிதான், என்னிடம் எதற்காக வந்தீர்கள்? ஏதாவது காரியம் உண்டா என்று கொஞ்சம் அலட்சியமாகவே கேட்டார். ஆம், காரியம் இருக்கிறது, இல்லாமலா உங்களிடம் வருவோம்? சுயராஜ்யம் வந்துவிட்டது. இனிமேல் காங்கிரஸ் சர்க்கார் தான் அரசாங்கம் நடத்துவார்கள் என்பதாக சுற்று வட்டாரத்து கிராமங்களிலெல்லாம் தண்டோரா போட வேண்டும்.
தலையாரியை உடனே கூப்பிட்டு வரச் சொல்லுங்கள் என்று வந்தவர்களில் ஒருவர் சொன்னார். மணியக்காரர் தமது அவநம்பிக்கை நன்கு வெளிப்படும்படியாக, அதெல்லாம் என்னால் முடியாது, மேலாவில் இருந்து எனக்கு தாக்கல் ஒன்றும் வரவில்லை என்றார் அவர். அதை கேட்ட கதர்குல்லாக்காரர்கள் சிரித்தார்கள். இப்போது இப்படித்தான் சொல்வீர், சற்று நேரம் போனால் வேறு பாடம் படிப்பீர் என்றார் அவர்களில் ஒருவர். இவ்விதம் பேசிக் கொண்டிருக்கையிலே இரண்டு போலீஸ் ஜவான்கள் அங்கு வந்து நின்று மேற்படி காந்தி குல்லாக்காரர்களுக்கு சலாம் வைத்தார்கள். எஜமான், கலெக்டர் கடிதம் கொடுத்திருக்கிறார் என்றார் அந்த போலீஸ் ஜவான்களில் ஒருவர். அதை வாங்கிக் கொண்டு கதர்குல்லாக்காரர் கடிதத்தை படித்து பார்த்துவிட்டு, சரி நீங்கள் போங்கள் என்றதும் போலீஸ் ஜவான்கள் மறுபடியும் ஒரு பெரிய சலாம் வைத்து விட்டு போனார்கள். இதை பார்த்த பிறகு சோலைமலை கிராம ஜனங்களுக்கும் மணியக்காரருக்கும் கூட நம்பிக்கை பிறந்துவிட்டது. அதற்கென்ன, தண்டோரா போடச் சொன்னால் போகிறது என்றார் மணியக்காரர் உடனே. உடனே தலையாரியை கூப்பிட்டு அனுப்புங்கள். தண்டோரா போடும்போது இன்னொரு விஷயமும் சேர்த்து சொல்ல வேண்டும். புரட்சி வீரர் குமாரலிங்க தேவர் இந்த பக்கத்து காடுகளில் எங்கேயோ மறைந்திருப்பதாக தெரிகிறது. அவரை உடனே கண்டுபிடித்து புதுடெல்லிக்கு அனுப்பி வைக்கும்படி தலைவர் ஜவஹர்லால் நேருவிடமிருந்து கட்டளை வந்திருக்கிறது. குமாரலிங்க தேவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து சொல்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் காங்கிரஸ் சர்க்கார் இனாம் கொடுப்பார்கள் என்பதையும் சேர்த்தே தண்டோரா போடச் சொல்ல வேண்டும் என்று ஒரு காந்தி குல்லாக்காரர் சொன்னார். வாசல் திண்ணையில் நடந்த இந்த பேச்சையெல்லாம் வீட்டு நடையில் கதவோரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்த பொன்னம்மாளுக்கு அப்போது எப்படி இருந்திருக்கும் என்று நேயர்களே நீங்களே யூகித்துக் கொள்ளலாம். உடனே வாசல் புறம் ஓடிப்போய் குமாரலிங்க தேவர் இருக்கும் இடத்தை சொல்லிவிடலாமா என்று அவள் உள்ளம் துடிதுடித்தது. ஆனால் பெண்மைக்குரிய அடக்கமும் பெரிய குலத்துக்குரிய பண்பும் அவ்விடம் செய்ய முடியாமல் அவளை தடை செய்தன. பொன்னம்மாளின் தந்தை சிறிது நேரத்திற்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்தார். பொன்னம்மாளும் விரைந்து உள்ளே போய் வீட்டுக்கூடத்தின் தூணை பிடித்துக் கொண்டு நின்றாள். பார்த்தாயா பொன்னம்மா, கடைசியில் நான் சொன்னபடிதான் ஆச்சு. அந்த வெள்ளைக்கார பைய மவனுகள் கடைசியில் காங்கிரஸ்காரன் காலிலே விழுந்துட்டானுங்க. மொத்தத்திலே மானம் ரோசம் இல்லாதவனுங்க. நான் மட்டும் இங்கிலீஷ்காரனாய் இருந்தால் என்ன ஆனாலும் ஆவட்டும் என்று கடைசி வரைக்கும் ஒரு கை பார்த்திருப்பேன். ஜப்பான்காரன் கையிலாவது ராஜ்யத்தை கொடுத்திருந்தாலும் கொடுத்திருப்பேனே தவிர காங்கிரஸ்காரன் கையிலே கொடுத்திருக்க மாட்டேன். அது போனால் போகட்டும், இங்கிலீஷ்காரன் கொடுத்து வைத்தது அம்புட்டுதான். நாம் என்னத்துக்கு அதை பத்தி கவலைப்பட வேண்டும்? காங்கிரஸ் ராஜ்யம்தான் இனிமேல் என்று ஏற்பட்டு போச்சு. நாளைக்கு ஒரு கான்ட்ராக்டோ கேன்ட்ராக்டோ எல்லாம் இவர்களிடத்தில் தானே கேட்டு வாங்கும்படியாய் இருக்கும். வந்திருக்கிறவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய மனுஷங்கன்னு தோணுது.
நல்ல விருந்து செய்து அனுப்ப வேண்டும். உன் சின்னாய்கிட்ட சொல்லுமா, இல்லாட்டி சின்னாயி இங்கே கூப்பிடு, நானே சொல்லிடுறேன் என்று மணியக்காரர் மூச்சு விடாமல் பொழிந்து தள்ளினார். வாசல் திண்ணையிலே உட்கார்ந்திருந்த மேற்படி காந்தி குல்லாக்காரர்களின் காதிலே விழப்போகிறதே என்று கூட மணியக்காரர் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஏற்கனவே உணர்ச்சி மிகுதியால் உள்ளம் தத்தளித்துக் கொண்டிருந்த பொன்னம்மாளோ மணியக்காரர் பேசும்போது நடுவில் ஒரு வார்த்தை கூட பேச முடியாதவளாய் திறந்த வாய் மூடாமல் அடங்கா ஆவலுடன் அவர் பேச்சை கேட்டுக்கொண்டு நின்றாள். அவர் கடைசியில் சொன்னபடி சின்னாயியை கூப்பிடக்கூட அவளுக்கு நா எழவில்லை. நல்ல வேளையாக பொன்னம்மாளின் சின்னத்தாயி, அதாவது மணியக்காரரின் இரண்டாவது மனைவி, தானாகவே அப்போது அங்கு வந்து விட்டாள். மறுபடியும் ஒரு தடவை அவளிடம் மணியக்காரர் பாடம் ஒப்புவித்து விட்டு, ஆகையால் இன்றைக்கு தடபுடலாக விருந்து செய்ய வேண்டும், இலை நிறைய பதார்த்தம் படைக்க வேண்டும், தாயும் மகளுமாய் சேர்ந்து உங்கள் கைவரிசையை சீக்கிரமாக காட்டுங்கள் பார்க்கலாம் என்று கூறினார். பிறகு வாசல் பக்கம் சென்றார். பொன்னம்மாளின் சின்னம்மாள் அவ்விதமே சமையல் வேலை தொடங்கினாள். ஆனால் பொன்னம்மாளோ, ஆயா, ஊரணியில் போய் குளித்து விட்டு இதோ ஒரு நொடியில் வந்து விடுகிறேன் என்று சொல்லி வீட்டின் கொல்லை வாசற்படி வழியாக சிட்டாய் பறந்து சென்றாள். அவ்வளவு விரைவாக அவள் எங்கே போனாள் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை அல்லவா? போகும்போது பொன்னம்மாள் பூமியில் கால் வைத்தே நடக்கவில்லை. காற்று வெளியிலே மிதந்து கொண்டுதான் சென்றாள். கடைசியில் அவள் நினைத்தபடியே நடந்து விட்டதல்லவா? குமாரலிங்கத்துக்கு விடுதலையும் பெரிய பதவியும் வந்துவிட்டன என்னும் எண்ணம் அவளுக்கு எல்லையில்லாத குதூகலத்தை கொடுத்தது. அதோடு அவரை அந்த கோட்டையை விட்டு போகாமல் அங்கேயே இருக்கும்படி தான் வற்புறுத்தியது எவ்வளவு சரியான காரியமாய் போயிற்று என்ற நினைவு தோன்றி அவள் மனதில் பெருமிதத்தையும் உற்சாகத்தையும் உண்டு பண்ணியது. ஆனால் இந்த உற்சாகம் குதூகலம் எல்லாம் சோலைமலை கோட்டைக்கு வந்து சேரும் வரையிலே தான் இருந்தன. கோட்டையில் கால் வைத்த உடனே அவளுடைய உள்ளத்தில் ஒரு சோர்வு உண்டாயிற்று. நாளைக்கு இந்நேரம் குமாரலிங்க தேவர் இவ்விடத்தில் இருக்க மாட்டாரே என்ற எண்ணம் அவளுக்கு சொல்ல முடியாத மனவேதனையை உண்டாக்கியது. ஆனால் குமாரலிங்கமோ பொன்னம்மாளை சற்று தூரத்தில் பார்த்ததுமே, வா பொன்னம்மா வா, இன்னைக்கு ஏது இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட? வந்தது என்னவோ நல்லதுதான், வா என்று உற்சாகமான குரலில் வரவேற்றான். பொன்னம்மாள் சற்று அருகிலே வந்ததும், என்ன கையில ஒன்னையுமே காணோம், பலகாரம் கிளகாரம் ஒண்ணுமில்லையா? சரி போனா போகட்டும், ஒருவேளை சாப்பிடாட்டா உயிரா போயிடும், அதுக்காக முகத்தை ஏன் இப்படி வச்சுக்கிட்டு இருக்க? இங்க வந்து உட்கார்ந்துக்கோ பொன்னம்மா. இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாள். என் வாழ்க்கையில மட்டும் என்ன, நம் இருவர் வாழ்க்கையிலும் இன்று மிக மிக முக்கியமான தினம் என்றான் அவன். பொன்னம்மாளின் முகம் அளவில்லாத அதிசயத்தை காட்டியது. உனக்கு எப்படி தெரிஞ்சது என்று தடுமாற்றத்துடன் கேட்டாள் பொன்னம்மா. பின்ன எனக்கு தெரியாமல் வேறு யாருக்கு தெரியும்? பாட்டு இட்டு கட்டியது நான் தானே என்றான் குமாரலிங்கம்.
பாட்டா? என்ன பாட்டு என்று பொன்னம்மாள் வியப்பும் குழப்பமும் கலந்த குரலில் கேட்டாள். இங்கே வந்து என் பக்கத்தில் சற்று உட்கார்ந்து கொள், சொல்கிறேன். என் பாட்டனாருக்கு பாட்டனார் பெரிய கவிராயர், தெரியுமா பொன்னம்மா உனக்கு? சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியாரின் காவடி சிந்துக்கு போட்டியாக அவர் சாவடி சிந்து பாடினாராம். தேசத்தின் அதிர்ஷ்ட குறைவினால் அந்த சாவடி சிந்து எழுதியிருந்த ஓலைச்சுவடியை கடல் கொண்டு போய்விட்டதாம். அந்த கவிராயருடைய வம்சத்தில் பிறந்த என்னுடைய உடம்பிலும் கவியின் ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது இத்தனை நாளும் எனக்கு தெரியாமல் இருந்துவிட்டு திடீரென்று அன்றைக்கு உன்னை பார்த்தவுடன் தான் பீறிக்கொண்டு வெளிவந்தது. உன்னை பற்றி அன்றைக்கு ஒரு கவியில் இரண்டு இரண்டு வரியாக பாடிக்கொண்டு வந்து இன்றைக்கு காலையிலேதான் பாட்டை பூர்த்தி செய்தேன். கவிதை ரொம்ப அற்புதமாய் அமைந்திருக்கிறது. பாட பாட எனக்கே அதில் புதிய புதிய நயங்கள் வெளியாகி வருகின்றன. நின்று கொண்டே இருக்கிறாயே பொன்னம்மா, உட்கார்ந்து கொள், இப்போது பாட்டை கேள் என்றான் குமாரலிங்கம். இன்றைக்கென்ன எல்லோரும் இப்படி மூச்சு விடாமல் பேசுகிறார்கள் என்று பொன்னம்மாள் மனதில் நினைத்து கொண்டாள். பிறகு பாட்டும் ஆச்சு கூத்தும் ஆச்சு, எல்லாம் இன்றைக்கு ஒரு நாள் வாழ்வுதானே. நாளைக்கு இந்நேரம் நீ எங்கேயோ நான் எங்கேயோ, எனக்கு உட்கார நேரம் இல்ல, வீட்டுல பெரிய விருந்து நடக்க போகுது, சின்னாய்க்கு நான் ஒத்தாசை செய்யணும் என்றாள் பொன்னம்மாள். அப்போதுதான் குமாரலிங்கம் பொன்னம்மாளை கவனித்து பார்த்தான். அவளுடைய மனதிலே ஏதோ பெரிய சமாச்சாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பதும் அதை அவள் சொல்ல முடியாதபடி ஏதோ தான் பிதற்றிக் கொண்டிருப்பதும் அவனுக்கு உடனே தெரிய வந்தன. பொன்னம்மா, என்ன சமாச்சாரம்? வீட்டுல என்ன விசேஷம்? எதுக்காக விருந்து? நாளைக்கு நீ எங்க போக போற என்று திடுக்கிட்ட குரலில் பல கேள்விகள் கேட்டான். பொன்னம்மாளின் கல்யாணம் சம்பந்தமாக யாராவது வந்திருக்கிறார்களோ, அதற்காகத்தான் விருந்தோ என்னும் விபரீதமான சந்தேகம் ஒரு நொடி பொழுதில் தோன்றி அவன் மனதை அலைத்தது. நான் எங்கேயும் போகல, நீ தான் போக போற. கடிதாசி உனக்கு தான் வந்திருக்கு, ஜவஹர்லால் நேரு போட்டிருக்காரு என்று பொன்னம்மாள் சொன்னாலோ இல்லையோ, அதுவரையில் உட்கார்ந்திருந்தபடியே பேசிக் கொண்டிருந்த குமாரலிங்கம் துள்ளி குதித்து எழுந்தான். பொன்னம்மா, என்ன சொல்ற? நல்லா சொல்லு. கடிதாசி வந்திருக்கா? ஜவஹர்லால் நேரு போட்டிருக்காரா? சரியா சொல்லு பொன்னம்மா, என்ன என்று பொன்னம்மாளின் இரு கரங்களையும் பற்றி கொண்டு மிக்க பரபரப்போடு கேட்டான். கையை விடு சொல்றேன் என்றாள் பொன்னம்மாள். பிறகு கதர்குல்லா தரித்த இரண்டு ஆட்கள் வந்திருப்பது பற்றியும் அவர்கள் தண்டோரா போடச் சொன்னது பற்றியும் விவரமாக கூறினாள். அவர்கள் சொன்னதை எங்க அப்பா கூட முதல்ல நம்பல. ஆனா ரெண்டு போலீஸ் ஜவான்கள் வந்து கதர்குல்லாக்காரர்களுக்கு சலாம் போட்ட பிறகு அவர்கள் பேச்சை நம்பாமல் வேறு என்ன செய்வது? அவர்களுக்கு வீட்டில் விருந்து வைக்க தடபுடலாக ஏற்பாடு நடக்கிறது என்றாள் பொன்னம்மாள். குமாரலிங்கத்துக்கு அந்த சமயம் பழைய காலேஜ் நாட்களின் வாசனை எப்படியோ வந்து சேர்ந்தது. மேல் துணியை எடுத்து ஆகாசத்தில் வீசி எறிந்து, ஹிப் ஹிப் ஹுரே என்று சத்தமிட்டான் அவன். பிறகு இந்தியாவுக்கு சுயராஜ்யம் வந்திருப்பதை கேவலம் அப்படி ஒரு இங்கிலீஷ் கோஷத்தினால் கொண்டாடியது பற்றி வெட்கப்பட்டவனாய், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்னும் பாரதியார் பாடலை பாடி அந்த மகத்தான சம்பவத்தை கொண்டாடினான். மேற்படி பாரதியார் பாடல் வரிகளைத்தான் எத்தனை நூறு தடவை அவன் ஏற்கனவே பாடியிருக்கிறான், எத்தனை ஆயிரம் தடவை பிறர் பாட கேட்டிருக்கிறான். அப்போதெல்லாம் ஏதோ வெறும் வார்த்தைகளாய் இருந்த பாட்டு இப்போது பொருள் ததும்பி விளங்கிற்று. உண்மையாகவே பாரத தேசம் சுதந்திரம் அடைந்துவிட்டது. அந்த ஆனந்த சுதந்திரத்தில் தனக்கும் விசேஷமான பங்கு உண்டு. பங்கு கேட்பதற்கு தனக்கு உரிமையும் உண்டு. சென்ற ஒரு மாத காலத்திற்குள் தேசத்தின் சுதந்திரத்திற்காக தான் செய்திருக்கும் தொண்டானது மேற்படி உரிமையை தனக்கு கொடுத்திருக்கிறது. ஆஹா, வருங்காலம் எவ்வளவு ஆனந்தமயமாக இருக்கப் போகிறது! தேசத்துக்கு எப்படியோ அப்படியே தனக்கும் தான். குமாரலிங்கம் வருங்கால சுதந்திர வாழ்க்கையை பற்றி ஆனந்த கனவு கண்டு கொண்டிருந்த அந்த சில நிமிஷங்களில் பொன்னம்மாள் தன்னுடைய ஆகாச கோட்டையெல்லாம் தகர்ந்து துகள் துகளாக போய்க் கொண்டிருப்பதை உணர்ந்தாள். தன்னை சோலைமலை இளவரசி என்றும் குமாரலிங்கத்தை மாறனேந்தல் மகாராஜா என்றும் அவள் கற்பனை செய்து மகிழ்ந்ததெல்லாம் மாய கனவாகவே போய்விட்டது. குமாரலிங்கம் இனி ஒரு கணமும் இங்கே தங்கப் போவதில்லை. இவ்விடத்தை விட்டு போன பிறகு இந்த பட்டிக்காட்டு பெண்ணை கவனிக்கப் போவதும் இல்லை. சீ, இது என்ன வீணாசை! இந்த மாய வலையில் நான் ஏன் சிக்கினேன் என்ற வைராகிய உணர்ச்சி அவளுக்கு அப்போது ஏற்பட்டது. வீட்டுக்கு திரும்பிச் சென்றதும் சின்னாயி தன்னை திட்டப் போகிறாளே என்பதும் நினைவு வந்தது பொன்னம்மாளுக்கு. ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு, சரி நான் போய் வாரேன் என்று சொல்லிக்கொண்டே புறப்பட்டாள் பொன்னம்மாள். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.